அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை இது. அதிகமான பெண்கள் விதவைகள், அஞ்சு ஆறு பெண், அஞ்சு குடும்பத்துலேருந்து ஆறு பெண்கள் வந்து தனித்தனியாக வீட்டில் இருக்கக்கூடியவங்க. அவங்க மாஷா அல்லான்னு வேலைக்கு அன்னாடங்காட்சிக்கு வேலைக்கு போயிட்டு வந்து அதில் தான் நோன்பு வைக்கணும். இன்னும் Baithulhuq Trust மூலியமாக மு முழு உலகத்துலேயும் எங்கெல்லாம் தேவையுடையவங்க இருக்காங்களோ அங்கே எல்லாம் கொடுக்குற அளவுக்குள்ள வசதி அல்லாஹ் வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி செஞ்சு தருவானாக. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனல் ஜஸா. அல்லாஹ் இந்த ஈர் உலகத்துலேயும் எல்லா நலவுகளையும் அடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆகிரல் ஆகிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா தல் ஜலாலி வல் இக்ராம். கிருபையாளனே, கருணையாளனே, உன்னுடைய தனிப்பெரும் கிருபையின் பொருட்டால் அல்லாஹ் எங்கள் எல்லாருடைய பாவங்களையும் மன்னிப்பு. நல்லா குறிப்பாக எல்லாம் பறக்க செய்வாயா, மகஃபிரத் செய்வாயா, பாவம் மன்னிப்பு வழங்கிடுவாயா, முன்பின் பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சு அருள் புரிவாயா. எல்லாம் சந்தை நீ சந்திக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் பார்த்து அளவு கடந்த மகிழ்ச்சி அடையணும் அல்லாஹ். அவங்களையும் மகிழ்ச்சி அடைய செஞ்சிரு அல்லாஹ். ஈருலகத்திலையும் பறக்க செஞ்சிரு அல்லாஹ். ஆயுள்ல பறக்க செஞ்சிரு அல்லாஹ். நோயற்ற வாழ்வை கொடுத்துரு அல்லாஹ். குறைவற்ற செல்வத்தை கொடுத்துரு அல்லாஹ். தொழில் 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 துறை, வியாபாரம், விவசாயம் எதெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு அது எல்லாத்துலேயும் பறக்க செய்ய அல்லாஹ். எல்லா விதமான நஷ்டத்திலிருந்தும் பாதுகாத்துரு அல்லாஹ். பொருளா பொருளாதார நஷ்டத்திலிருந்தும் பாதுகாத்துரு அல்லாஹ். பொருள் உடைமைகள் நஷ்டமாகிறதுலேருந்தும் பாதுகாத்துரு அல்லாஹ். அல்லாஹ் அவங்களுடைய குடும்பங்களில் யாரெல்லாம் இவங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் நோய் வாய்ப்பட்டிருப்பாங்களோ எல்லாத்துக்கும் பரிபூர்ணமான ஷிஃபாவை கொடுத்துரு அல்லாஹ். யா அல்லாஹ், வறுமையே கடனே ஆகாத சூழ்நிலையை கூட அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்தில் அபிவிருத்தி செஞ்சிரு அல்லாஹ். அல்லாஹ் எங்கெல்லாம் தேவையுடையவங்க இருக்காங்களோ அவங்கள போய் தேடி போய் உதவி செய்யக்கூடிய அளவுக்குள்ள நிலைமை உங்களுக்கு கொடுத்துரு அல்லாஹ். பைத்துல் ஹக் ட்ரஸ்ட்டை கபூல் செய்ய அல்லாஹ். இதை நடத்தக்கூடியவங்களை கபூல் செஞ்சுரு அல்லாஹ். அல்லாஹ் இவங்களுக்கு இஹ்லாஸை மன தூய்மையை மேலே அதிகமாக்கி கொடு அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கேட்க தெரியாது யா அல்லாஹ். உன்னுடைய அறிவு ஞானம் எல்லா நலவையும் உன்னுடைய அறிவு ஞானத்துக்குள்ள இருக்கு யா அல்லாஹ். நீ அறிந்த சகல விதமான நலவுகளையும் அல்லாஹ் இவங்களுக்கு எங்களுக்கும் கொடுத்துரு அல்லாஹ். அல்லாஹ் நீ அறிந்த உன்னுடைய அறிவு ஞானத்தில் உள்ள எல்லா கெடுதிகள்ல இருந்தும் எல்லா இவர்களையும் எங்களையும் பாதுகாத்துரு அல்லாஹ்.
யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட எல்லா நலவையும் கொடுத்துரு அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீங்கை விட்டெல்லாம் பாதுகாத்து நாங்கள் எல்லா தீங்கிலிருந்து பாதுகாத்துரு அல்லாஹ். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு திரும்ப திரும்ப செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ். குறிப்பாக இவங்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய துவாவை நபி பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும், இன்னும் உன்னுடைய தனி பெரும் கிருபையின் பொருட்டாலும், இன்னும் விசேஷமான இந்த ரமதானுடைய பொருட்டாலும், இந்த முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்தின் பொருட்டாலும் யா அல்லாஹ் இந்த துவாக்களை ஏற்றுக்கொள்வாயா. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين.